டேய் டேய் விட்டுருக்கடா. டேய், போன சனிக்கிழமை தானே என்ன தேய்ச்சி கொடுத்தேன், இப்போ வெள்ளிக்கிழமை தான்டா. டேய் பாருடா. ஆடா டேய் கருப்புமணி, அச்சா மூஞ்சில 5 நிமிஷம் ஈமைக்கும் பாரா, சுத்த நேற்று மூஞ்சில ஊத்து போறான். டேய் விட்டுருடா டேய். எப்பா சாமி, கொஞ்ச நேரம் உட்கார. டேய் யாராவது மாவன அவ்வளோதான், பாக்கெட்ல துணி இருந்ததுனால விட்டான். கொத்தோட புரிஞ்சப்ப அந்த கொம்பு கூடா. டேய் டேய் முழுகு முஞ்சி அடி அவனா மாவனா. ஏய் இந்த கொம்பு கூடா போடா போட் மாறன் ஒடிஞ்சிடும் உனக்கு. ஓடு. ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கான்ற மாதிரி. ஓடியே சாவட்டும், ஓனர் ஊருக்கு போனது தெரியாம. எரும மாடு வயசாச்சு, இப்போ போய் ஐஸ் பாய் விளாண்டுக்கிறாங்க. இந்த நாக்கு பூச்சி தலை எங்க ஓடிருக்கான்னு தெரியலையே. ஆஹா, ஏய் நாய் பெட்ஷீட்டை நின்று பொத்திட்டு பாரு. நாக்கு பூச்சி ஒண்ணே எங்கிருந்தாலும் பா. டேய் எவன்டா அது ஓனர் நாய? நீ தான் தட்டுன்னு தெரியும், சும்மாரு. கதவு தட்டுற மாதிரி தட்டி நிற்காதடா, கடுப்பேத்தாதடா. நானே கோமட்டிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு செம்ம டென்ஷன்ல இருக்கேன். இப்ப பாரு நான் ஓ கெட்டப் தேஞ்சி பெரிய உலக நாயகி நினப்பு. இப்போ நான் நடிக்கிறத பாரு. டேய் சோக்கா இருக்குப்பா அந்த கெட்டப்பு. சோத்துக்காக என்னென்னலாம் நடிக்க வேண்டியிருக்கு பாருங்க உனக்கிட்ட. டேய் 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 எப்பா கோமடி தலையா, ஏன்னா பால் பொடிக்கு உனக்கு பாத்திரம் கிடைக்கலையா? இந்த பெயிண்ட் டப்பா தான் கிடைச்சா உனக்கு? போய் வேற டப்பா எடுக்கணும்டா. அறிவு என்னடா முட்டில வச்சாடா சுத்தி இருக்கீங்க.
ஏமோ பைத்தியம் பூச்சா ஒன்று ஒன்று இருக்குமா?
பாடுறா பக்கெட்டை மாத்துறானா கெட்டப்ப மாத்தின்னு வந்திருக்கான். ஏன் ஏரியாலேயே வந்து என்னைய அவுட்டுன்றியா? இந்த கேப்டன் கிக் வாங்கிக்கோ. இந்த ரிப்ளே தான் பேர் நாயங்க. இந்தா வாங்கிக்கோ கேப்டன் கிக்கு ரிப்ளே. இது வரைக்கும் விளாண்ட மேட்சில் ஒரு மேட்சில் கூட அவுட் ஆனதில்லை. ஏன்னா என் பேரே not out Govindan. குழம்பு பார்க்கவும் நாக்கில் சூடுது, அது நான் உப்பா போடு. அட கலாய்த்தலையா, ஆறு அறிவுள்ள ஜந்து. யூடியூப்பை பார்த்து சமைக்கும் போதே நான் உஷாரா இருக்கணும். மூளை என்னடா முட்டியில நான் வச்சிருக்கேன். டேய் டேய் ஓனரே, நல்லா தூங்குறோன்னா ஏன்டா மறுபடியும் தூங்க வைக்கிற? உனக்கு இப்போ என்ன பண்ணணும்? நான் தூங்குற மாதிரி நடிக்கணும். நீ வெளியில போற மாதிரியே போவ, நான் அதுக்கு முன்னாடி அங்கே வந்து நிற்கணும். வந்து தொலைக்கிறேன். வந்துட்டேன், போதுமா? நீ துட்டு சம்பாதிக்கிறது ஏன் தூக்கத்துக்கு இருக்கிறடா நாயே நாயே.
டேய் மச்சான், ஏந்திரா. குச்சா உங்க அக்கா காலத்தை தான் குடிக்கிறோன்னா இப்படி பாத்ரூம்ல ஊந்து கிடக்கிறடா. டேய் ஏந்திரா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு அது போலாமா? நான் இருக்கேன், நீ ஊந்த இடத்துலயே தான் மச்சான் இருக்க.
ஊந்தேரம்மா? டேய், நீ பேசுற தமிழுக்கு மயக்கமே தேவைடா.
ஓய் மம்முட்டி, I love you D, I love you. நில்லுடி பால் கொழுக்கட்டை மூஞ்சி. என்ன மச்சான் ஓடிட்டா? ஐயோ, என்னை பார்த்தா எஸ்கே மாதிரி இல்லையோ? சத்தியமா இல்லை மச்சான். நீ இப்படி ஃப்ராங்கா பேசதான் பிடிச்சிருக்கு மச்சான். வா மச்சான், வேற வேற பார்ப்போம். நீ இருக்கிறியே போல கொட்டாயா? டேய் டேய், யாரா அது கொட்டால கும்பிடுறத? டேய் கும்பிடுறா பீடா எடுறாங்க அடி. கேலண்டர் பார்த்தியா? இது புரட்டாசி மாசம்.
What Puttasi?
What பொட்டாசியா? ஓ, வெள்ளைக்காரனா? கோம்தே மாமா எப்படி இங்கிலீஷ் பேச போறேன் பாரு. மை மாமியார் வாட்சிங் Bhagyalakshmi serial. Serial close 9:30. So you come and pick up. Okay?
Okay.
Bye, see you next time. ஏய், ஏன் ஏரியாவில் வந்து அஜித் கடவுளன் கத்தி நிற்கிறீங்க? வெட்டுக்கிளி தலையா? அவன் எங்க தளபதி வரியா? டேய் மீட்டர் பாக்ஸ் மூஞ்சி, போய் ஊட்டாண்டா சொல்லுங்கடா. ஜெய்சங்கர் ஃபேன்ஸ்ல ஒருத்தர் வந்தாரு, பொழந்தாருன்னு சொல்லுங்க. இந்த வருஷம் ஐபிஎல்ல கூப்பிட்டுருக்காங்க. ஆர்சிபிக்கு விளையாடுனா மேக்ஸ்வெல்லாம் நானும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பிரச்சனை வரும். சிஎஸ்கேல விளையாடுனா நான் தாவி தாவி பிடிக்கிறத பார்த்தா தோனிக்கு பிரச்சனை வந்துடும். என்ன பண்றது? பேசாம ஃபிலோமினாக்கா கூட தாய்பாஸ் விளையாடலாம். 40 வயசுக்கு மேல நாய் குணம் கண்டிப்பாக வரும். ஆய்வில் தகவல். வரணும் வரணும். எங்களுக்கெல்லாம் ஒரு காலத்துக்கு ஒன்று கிட்ட எவ்வளோ கஷ்டம்னு புரியணும். ஓனருக்கு வேற 39 வயசு ஆயிடுச்சு. மோந்து பார்த்து ஒன்று கிடைக்க ஒரு டயர் வேற வாங்கி வைக்கணும். ச்சே, நம்ம பொழப்பு நாய் பொழப்பாயிடுச்சே. வேளச்சேரியில் பயங்கரம். இளம் பெண்ணை நடுரோட்டில் பட்ட பகலில் ஐயோ 5 தெரு நாய்கள் கடித்தன. அட பாவிகளா, 2 ரூபா பேப்பர் படிக்கிறதுக்கு குளுக்கோஸ்லாம் எத்தனை படிக்கணும் போல இருக்கு. பொண்டாட்டி ஊர்ல இருந்து வர்றதுக்குள்ள ஜனஜாவை பார்த்துட்டு வர வேண்டியதான். ஏமா ஆள நாசமா போனவங்க நைட்டு 11 மணிக்குள்ள கத்துனுப்பீங்க. கடவுளே அஜித்து, நான் கடவுள் அரியானே. சத்தியமா சொல்றேன்டா, நீங்களா சிங்கிளா தானே சாப்பிடுவீங்க. உலக நாயகனை பிரிந்தார் நடிகை ஜீவோ உத்தமி. ஜீவோ உத்தமியா? ஒருவேளை ஃபாரின் நடிகரா இருக்குமோ?
இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து தேவர் மகன், பாபநாசம் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார்கள். பாபநாசமா? அதுல கௌதமி, ஓ கௌதமி தான் ஜீவ உத்தமின்னு படிச்சிருக்கானா? சரியா போச்சு. இதுக்கோசம் தான் நான் இங்கிலீஷ் பேப்பர் படிக்கவே வரதில்லை. என் பேரு பட எப்ப. டேய் டேய் மச்சான் தாண்டுவோம். டேய் இன்னும் தாண்ட வேண்டியதான் நிறைய இருக்குடா. டேய் என்னடா என்ன மச்சான், எப்படி மச்சான் ஆக்டிங்கு? ஆக்டிங்கா? ஆமா மச்சான், பாக்கியலட்சுமி சீரியல்ல எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு மச்சான். நாளைக்கு ஆடிஷன் வர சொல்லிருக்காங்க. அதான் ஒரு சின்ன ஒத்திகை. அப்போ கீழே ரத்தம் அதுவா மச்சான், சில்லி போடுறோம் மச்சான். ஃபிலோமினாக்கா 65 செஞ்சு வச்சிருந்தது, அந்த போட்டோ தூக்கிட்டு ஓடியான்ட்டேன். மச்சான் பிரா மாட்டிக்குமாடா? டேய் அது பிராவும் இல்லை ஜெட்டியும் இல்லடா, புறா. மச்சான் எதுக்கு டவுட்டு? அதுக்கிட்டே கேட்டுறேன். ஏய் நில்லு. டேய், டேய், டேய். என்ன மச்சான் பறந்துச்சு? டேய் அண்டா வாயா, நீ தாண்டா சொன்னாதே பிரானு கிளிப்பு போட்டிருக்கணும், காத்தடிச்சிச்சு பறந்துச்சு. ஹே என்ன பழனிக்கு ஒய் நோண்டிங் சிரிச்சு பாக்குற? அச்சு வாய கோயம்புல போற. விரதத்துக்கு தெரிஞ்சா மலைக்கு போயிட்டு வந்து வச்சுக்கிறேன். அப்பா இன்னைக்கும் எஸ்கேப் ஆயாச்சு, யாரும் பார்க்கல. பூட்டா வீட்டுல தெனிக்கும் நீதான் வரதா? பர்வதத்தை பதம் பார்க்கறதே உன் வழியா போச்சு. நாளைக்கு வா, கம்பியில கரண்ட் பாத்தி உன் கம்பியை கறுக்குறேன். ஒரு வேளை சோத்துக்காக என்னென்ன வேலை வாங்கலா போற ஜப்பான் மூஞ்சி. இந்தா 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 இந்தா. என்னைய பார்த்தா ஊரே அலறுது, நீ நானா இடுப்புல மெருகி சொல்ற. பேசாம போட்டு தள்ளிட்டு போயிடலாமா? டெய்லிக்கு போனா 3 வேளை சாப்பாடு போடுவாங்க. எங்க அம்மா அப்பவே சொல்லிச்சு, நான் தான் இந்த செவுத்த போன பின்னாடி வந்துட்டேன். இவன் என்ன செவுத்துல படமா மாட்டா மூட மாட்டா போல இருக்கு. டேய் யாரோட காரா இது? குறுக்கு எப்படி நிறுத்திருக்கீங்க? கார்ல பூரா விட்டுவா. டேய் கார் அப்படி விட்டா மத்தவங்க எப்படிடா போவானுங்க? இப்ப வர போறீங்களா வாயில எடுத்துட்டு போவா.
சார் சார் இதை ஒத்துக்க வந்துடுறேன் சார், மன்னிச்சிடுங்க சார், இனிமேல் விட மாட்டேன் சார்.
டேய் வெட்டி கிழித்துறையா, பார்க்கிங் ஒரு இடமா இது? டேய் இது என்ன உன் மாமியார் விட்ட இடமா? இப்படி விட்டா நான் வண்டி எப்படா இருப்பேன்? டேய் உன் தலையில முடியுதா இல்லைன்னு பார்த்தா மூளைமா இல்ல. ஏன்டா அப்படி பண்றீங்க? இருடா சீக்கிரம் இருடா. ஆளப்பாரு. இனிமேல யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
நான் கிளம்புறேன். டேய் வீரபாகு, ப்ரோக்ரஸ் கார்டில் சைன் பண்ணுறது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுடா, ஓடிடு. ஐயோ, thanks மச்சான். ஆமா, அவங்க எப்படா கண்டுபிடிச்சாங்க மச்சான்? நான் தான் கோத்து மச்சான். ஸ்கூல்ல ரப்பர் கேட்டா தரமாட்ற. டேய் டேய், எப்படிடா எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மூணு பேர் நிக்கிற? கோமதிய மோட்டர் ரூம் கூட்டின்னு போயிட்டு என்ன பண்ண? ஒழுங்கா சொல்லு. அவங்க அம்மா கேட்டா கணக்கு பாடம் சொல்லி கொடு கூட்டம் சொன்னேன். நாய் இதுவே 10ஆம் கிளாஸ்ல 5 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆகி உட்காந்துருக்க. கணக்கு சொல்லி கொடுக்குறோன்னு கேட்டுட்டா கண்ணில் மையி. டேய், அவங்க அப்பனே சார்ட்டட் அக்கௌண்ட் சொன்னா வருவான், கேள்வி கேட்பான், பதில் சொல்லு. கொட்டு மழை காலம் உப்பு விற்க போடே, காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனே.
டேய் தற்கூரி, அதான் காத்தடிக்குன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு மாவு விற்க போனேன்?
ஆ, உன் பொண்டாட்டிய கற்பனை தான். டாய் அம்மிக்கல் தலையா, எங்க எடுத்துடா புடிச்ச இந்த முட்டையா எனக்கு? ஓ, என்ன கலாய்க்கிறானா? நல்லா சிரிடா மாட்டுப்பல்லா. அந்த முட்டையை போடுறதுக்குள்ள அந்த கோழிக்கு 7 ஜென்மமா கண் முன்னாடி வந்திருக்கும்டா. அது சரி, உனக்கு எங்க தெரிய போகுது? முட்டை ஓட கோழிக்கு தான் சூப்பு கோழி என்னன்னு தெரியும்.